நாங்களும் எல்லாம் திருநங்கைகளோட உரிமைக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கோம், திருநங்கைகளுக்கு ஆதரவு தெரிவிச்சு நாங்க எவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம், எங்களால தான் திருநங்கைகள் இளம் திருநங்கைகள்லாம் பாதுகாப்பாவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே மேம்.
கம்முன்னு இருங்கம்மா. இளம் திருநங்கைகள் இவங்களால தான் பாதுகாப்பார். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேம்மா. என்னென்னா, இப்போ கடந்த ஒரு ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த நாயக்கு சிஸ்டத்துக்கு அப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு திருநங்கை பல்லாவரத்தில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்த ஊர் ஏதோ ஒரு கிராமம், பல்லாவரத்தில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. அந்த திருநங்கை நைட்டில் ஏதோ ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அந்த வழியாக வரும்போது ஏதோ ஒரு குழந்தை, அவங்க ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு குழந்தைய பார்த்தா சிரிக்கவா அந்த குழந்தைக்கு ஹாய் பாய் ஏதோ சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குழந்தைய கடத்த வந்துட்டா இவன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற குடிச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணி இருந்தவனுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு லைட்டு கம்பத்தில் கட்டி போட்டு அந்த திருநங்கையை அந்த மாதிரி அடித்தாங்க.